வணக்கம் நண்பர்களே, R V M auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். இன்னைக்கு நியூ இயர் ஒன்று தேதி நியூ இயர் வந்து ஆஃபர் போட்டிருந்தேன். நிறைய பேர் இன்னைக்கு ஒரு மூணு வண்டி சேல்ஸ் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் வந்து அண்ணன் வண்டி மட்டும் தான் போகிறோம், சுசுகி Access. நியூ இயர் வாழ்த்துக்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நல்லபடியாக இந்த வருஷம் இனிமையான வர வருடமாக அமைய நான் வாழ்த்துக்கிறேன். பாருங்க, அண்ணன் வாங்கியிருக்காரு. அண்ணன்ட்ட கேட்போம். வண்டி வந்து ஓட்டி பார்த்தாரு, ரெண்டு மூணு வண்டி ஓட்டி பார்த்தாரு. பெட்ரோலுக்கு ஃபுல் பண்ணுற ஆஃபரும் கொடுத்துருந்தேன். அதிகம் வந்து எனக்கு ரேட்டில் கம்மி பண்ணி கொடுங்கன்ட்டாரு. ஆனால் எனக்கு அமௌண்ட் அதையும் மீறி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ணன்ட்ட பேசுகிறேன். வண்டி ஓட்டி பார்த்தீங்களா? வண்டி ரேட்டு என்ன?
ம். வண்டி ஓட்டி பார்த்தேங்க. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. நல்ல கண்டிஷனான வண்டி, நல்லா இருக்குது. ரேட்டும் ரொம்ப கம்மியாக இப்போ எங்கள் அவரால் என்ன முடியுமோ அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாரு. மற்றபடி பரவாயில்ல, மற்ற இடத்துக்கு இங்கே நான் பரவாயில்ல. நிறையா வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அண்ணனோட வீடியோ பார்த்தேன். அவர் வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அவர் வீடியோ நான் ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து நான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருந்துச்சி, சரி நான் அப்படின்னு ஃபோன் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த வண்டி எனக்கு நல்லா நல்லா ப்ரைஸ்க்கு நல்லா பண்ணி கொடுத்தாரு.
திருப்தியாண்ணா?
மனசு திருப்தியாக இருக்குது.
எடுத்து ஓட்டி நல்லா மெயின் ரோட்லேயே அண்ணன் நல்லா ஓட்டி பார்த்தாரு, மனசு பிடிச்சிருக்கு, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டாரு.
ம். நம்ம டெஸ்ட் டிரைவிங் நம்ம இப்போ செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் கூட அவர் அலோவ் பண்ணுறாரு. நம்ம போயிட்டு வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி எடுத்துக்கிட்டோம்.
ம் என்ன ஒரு நாள் அண்ணா வந்து
இங்கே சின்னமநாயக்கன்பாளையம்.
அண்ணா வந்து லோக்கல் தான், நம்ம பக்கத்து ஊர் பார்த்துருக்காரு. சிஎன் பாளையம்னு சொல்லிட்டு நம்ம பேலூர் பக்கத்தாலேயே இருக்காரு அண்ணன். ரெண்டு நாளைக்கு முன்னே கூப்பிட்டுருந்தாரு. நான் கொஞ்சம் வெளியில இருந்ததுனால இன்னைக்கு நியூ இயர், அண்ணனும் இன்னைக்கு தான் எடுக்கணும்னு கடவுள் அமைஞ்சிருக்கு. நல்லபடியாக வாங்கியிருக்காரு. வருட பிறப்பு இன்னைக்கு புது வருஷம் அண்ணன் வண்டி எடுத்திருக்காரு. அண்ணனுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி எல்லாத்துக்கும் இந்த சுசுகி Access டிஎன் பதினஞ்சு முப்பத்தி ஒன்று அறுபத்தெட்டு இந்த வண்டி சோல்டு ஆயிருச்சு நண்பர்களே. இந்த அக்சஸ் வந்து கொடுத்தாச்சு நண்பர்களே. இதை தொடர்ச்சியாக வந்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நாளானைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து திருப்பதி போகிற நண்பர்களே. இந்த சொர்க்கவாசலுக்கு கண்டிப்பாக நான் வந்து எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் மாதம் வரைக்கும் போயிட்டு இருக்கோம். சொர்க்கவாசலுக்கு நான் மிஸ் பண்ண மாட்டேன். சொர்க்கவாசல் பார்க்க வந்து திருப்பதி ஏழுமலையான பார்க்க தரிசிக்க எனக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாத்துக்கும் பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நான் கும்பிட்டு வரேன் நண்பர்களே. எல்லாருமே நம்மகிட்ட வண்டி எடுக்கிறவங்க, எடுக்காதவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தான் நம்மளுடைய ஒரு எண்ணம். அந்த எண்ணத்துல தான் உங்களுக்கெல்லாம் வண்டி நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த வண்டி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஆக்சஸ் ரெண்டு வண்டி கார்பரேட்டர் மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருக்கு. ஆக்டிவா ஹோண்டா ஆக்டிவாவில் சூப்பரான வண்டி, அப்படியே தெல்ல தெளிவாக இருக்கும் வண்டி. அந்த மாதிரி பதினாறு மாடல் இருக்கு. எக்ஸல் ஹண்ட்ரட் செல்ஃபு இருபத்தி இருபது மாடல் ஒன்று இருக்கு. எக்ஸல் ஹண்ட்ரட் செல்ஃப் இல்லாத மாடலும் ஒன்று இருக்கு. ஹெவி டியூட்டி இருக்கு. இதெல்லாம் வந்து வேண்டாம் நண்பர்களே, நீங்கள் கூப்பிட்டு கேட்கும்போது இனி வந்து என்னைக்கு வரணும்னா நாளைக்கு வந்து இன்னைக்கு நான் ஈவினிங் போகிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வருஷப்பிறப்பு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து எனக்கு ட்ரெயின். நாளைக்கு விட்டு நாளைக்கு சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே வரலாம். ஞாயிற்றுக்கிழமை நூறு பர்சன்ட் நீங்கள் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்குமா அப்படி இருக்குமா கடை நினைக்கவே நினைக்க வேணாம். நம்ம தோட்டத்தில் வீட்டில் இருந்தால் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பண்ணுறதை விட வேற எந்த இதுவும் பெருசாக இல்லை. நம்ம லீவ் போடுறது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நண்பர்களே. வாங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எப்பவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். திருப்பதி போயிட்டு வந்து சந்திப்போம் மறுபடியும் அடுத்த வீடியோ. வாழ்க வளமுடன்.